அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். எல்லாம் வல்ல ஏகன் அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். ஸலவாத்தும் சலாமும் நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னவர்களின் பரிசுத்த கிளையார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், நல்லவர்கள், வல்லவர்கள் அனைவர்கள் மீதிலும் என்றென்றும் உரித்தாகட்டும் என வேண்டியவனாக, கண்ணியத்துக்கு மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, புனிதமிக்க Ramadan உடைய இறுதிப்பத்திலே லைலத்துல் கதரை எதிர்பார்த்தவர்களாக நாம் செய்கின்ற நன்மைகள் அல்லாஹ்விடத்திலே ஏற்று கூலி வழங்கப்பட வேண்டும் என்கின்ற பேரவா கொண்டு நாம் அனைவரும் இருக்கிறோம். சென்ற பயானிலே சொர்க்கத்தை பற்றிய சில வார்த்தைகளை நாங்கள் பார்த்தோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீக்கும் நாரா வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா உஇத்தத் லில் காஃபிரீன். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, நீங்கள் உங்களையும் உங்கள் குடும்பஸ்தவர்களையும் நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அந்த நரகம் எப்படிப்பட்டதென்றால், வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா, அந்த நரகத்தினுடைய எரிகொல்லிகளாக, விறகுகளாக, அந்நாசு வல் ஹிஜாரா, மனிதர்களையும் கற்களையும் ஆக்கப்பட்டிருக்கிறது. உஇத்தத் லில் காஃபிரீன், இறை நிராகரிப்பாளர்களுக்கு அது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களையும் உங்கள் குடும்பத்தவர்களையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களை மட்டுமல்ல, இந்த அஹில் குடும்பம் என்னுகின்ற இந்த வார்த்தை குர்ஆனிலே பல கட்டங்களில் அல்லாஹ்வினால் பாவிக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் எந்த ஒரு நன்மையான காரியங்களை ஏவுவதாக இருந்தாலும் முதலாவது தன்னுடைய குடும்பஸ்தவர்களுக்கு அதை ஏவ வேண்டும். அது கடமை. அவர்கள் ஏற்பதும் ஏற்காமல் இருப்பதும் அல்லாஹ்வுடைய நாட்டத்திலே உள்ள விஷயம். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய குடும்பத்துக்கு உபதேசம் செய்தார்கள். அல்லாஹ்வினால் சோதனை கொடுக்கப்படுகிறது, வெள்ளப்பெருக்கினால் அந்த சமுதாயம் அழிக்கப்படுகிறார்கள். ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய போதனையை அவர்களுடைய மனைவி ஏற்கவில்லை, அவருடைய மகனும் ஏற்கவில்லை.
நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் போதனையை எடுத்து சொல்ல வேண்டியது அவர்களுடைய கடமை. அவர்கள் செய்தார்கள். அவர்களுடைய மனைவி ஏற்கவில்லை, அவர்களுடைய மகன் ஏற்கவில்லை. நபி லூத் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி குர்ஆன் சொல்லுகிறது, அவர்கள் போதனை செய்தார்கள், அவர்களுடைய மனைவி ஏற்றுக்கொள்ளவில்லை. இரண்டு நபிமார்கள், நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நபி லூத் அலைஹிஸ்ஸலாம், இரண்டு நபிமார்களுக்கும் கொடுக்கப்பட்ட மனைவிமார்கள் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்றான். என்னுடைய சாலிஹான ரெண்டு நல்லடியார்களுக்கு கீழே இருந்தும் அல்லாஹ்வையும் அந்த நபிமார்களையும் ஏற்றுக்கொள்ளாத கெட்ட பெண்களுக்கு உதாரணம் நூஹ் நபியுடைய மனைவியை நீங்கள் பாருங்கள், லூத் நபியுடைய மனைவியை நீங்கள் பாருங்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே இந்த உலகத்திலே ஒரு நபி வந்தாலும், ஒரு ரசூல் வந்தாலும், ஒரு அவுலியா வந்தாலும், ஒரு நல்லடியார் வந்தாலும், ஒரு ஆலிம் வந்தாலும், ஒரு சாதாரண மூமினாக இருந்தாலும் கடமை என்ன தெரியுமா? முதலாவது தன்னுடைய குடும்பத்துக்கு அவர் மார்க்கத்தை சொல்ல வேண்டும். அது அவருடைய கடமை. அவர் ஏற்கவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். வமா அலைனா இல்லல் பலாக், எத்தி வைப்பது எமது கடமை. லா இக்ராஹ ஃபித்தீன், மார்க்கத்திலே பலவந்தம் கிடையாது. சொல்லலாம், எடுத்து உரைக்கலாம், ஏற்பதும் மறுப்பதும் அல்லாஹ் அவர்களுக்கு நாடியதிலே கட்டுப்பட்டது. அதனால் தான் நமது உயிருக்கு உயிரான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய பெரிய தந்தை அபூ லஹப் நாயகத்தை ஏற்கவில்லை மட்டுமல்ல, அந்த நாயகத்துடைய முகத்தை நோக்கி மண்ணை வாரி வீசி, அலிஹாதா ஜமஅத்தனா, இதற்காகத்தானா எங்களை அழைத்தீர்கள் என்று மண்ணை வாரி வீசி விட்டு சென்றவர் அபூ லஹப். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தந்தையின் கூட பிறந்த சகோதரன் நாயகத்தை ஏற்கவில்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்கவில்லை. அதனால் வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாஹ், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், நீங்கள் தொழுகையை கொண்டு தொழுங்கள் என்று ஒருவருக்கு கட்டளையிடுவதாக இருந்தாலும் வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாஹ், என்ன, உங்களுடைய நெருங்கிய உறவினர்கள் அஹ்ல், உங்களுடைய குடும்பஸ்தவர்களுக்கு நீங்கள் அதை எத்தி வையுங்கள், ஏவுங்கள். வஅந்திர் அஷீரதக்கல் அக்ரபீன், நெருங்கிய உறவினர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள். இது மார்க்கத்திலே முதலாவது கடமை. இதைத்தான் அல்லாஹ் இங்கு நரகத்தை பற்றியும் சொல்லுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, நீங்கள் உங்களை மட்டுமல்ல, வ அஹ்லீக்கும் உங்கள் குடும்பஸ்தவர்களையும் நாரா நரக நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அந்த நரகம் எப்படிப்பட்டது தெரியுமா? கேஸ்ல பத்த வைக்கிறது இல்ல, விறகுல பத்த வைக்கிறது இல்ல. அந்த நரகம் வகூதுஹன் வல் ஹிஜாரா, அந்த நரகத்தினுடைய எரிகொல்லிகள், விறகுகள், அன்னாசு வல் ஹிஜாரா, மனிதர்களும் கற்களும், உஇத்தத் லில் காஃபிரீன், காபிர்களுக்கு அது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையில் நரகத்திடத்திலே கேட்பானாம், ஹலிம் தலத்தி, ஓ நரகமே நீ வயிறு நிரம்பி விட்டாயா என்று நரகத்திடத்திலே அல்லாஹ் கேட்பானாம். அது கேட்குமாம், ஹல்மின் மசீத், இன்னும் அதிகமாக ஏதாவது இருக்கிறதா கொண்டு வா என்று அந்த நரகம் சொல்லுமாம். ஹலிம் தலத்தி, நரகமே நீ நிரம்பி விட்டாயா என்று அல்லாஹ் கேட்கிறான். நரகம் என்ன கேட்கிறது? ஹல் மின் மசீத், இன்னும் இருக்கிறதா கொண்டு வா என்று சொல்லுமாம் நரகம். நரகம் எவ்வளவு பெயரை கொண்டு போய் இறைத்தாலும் நிறைத்தாலும் அது வயிறு தீராது, அடங்காது, நிரம்பாது. இதை அல்லாஹ்விடத்திலேயே நரகம் சொல்லுமாம். சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நரகத்துக்கு கொடுத்து கட்டுப்படியாகுமா? சாப்பாட்டு ராமனுக்கு தட்டுல கொடுத்து சரி வருமா? அப்படி நரகம் சாமானியமாக வயிறு நிரம்பாது. எவ்வளவு கொடுத்தாலும் போதாது போதாது என்று சொல்லுகின்ற அந்த நரகம், அந்த நரகத்தின் மீது அல்லாஹு தஆலா தன்னுடைய அதிகாரத்தை செலுத்தி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் அந்த நரகத்தை அல்லாஹ் கொண்டு வருகிறான். தன்னுடைய ஆதிக்கத்தை அல்லாஹ் நரகத்திலே வைக்கிறான். அந்த நேரத்திலே அந்த நரகம் கத் கத் என்று சொல்லுமாம். நம்மட தமிழ்ல கத்து கத்துன்ற எல்லாரும் சேர்ந்து ஒப்பாரி வைக்கிறது. அரபியில கத் என்று சொன்னால் போதும் போதும் என்று அர்த்தம். அல்லாஹ் தன்னுடைய அதிகாரத்தை நரகத்தின் மீது செலுத்துகின்ற பொழுது கத் கத் என்று அந்த நரகம் சொல்லுமாம், போதும் போதும் என்று சொல்லுமாம். நரகம் நாம நிறைஞ்சி நரகம் திருப்தி அடைவதில்லை, அல்லாஹ்வுடைய அதிகாரத்தினால் தான் நரகம் தன்னை நிறுத்திக் கொள்ளும். இந்த அளவுக்கு எரி நரகத்துக்கு எரி கொள்ளிகளாக மனிதர்களையும் கற்களையும் அல்லாஹு தஆலா ஆக்கி வைத்திருக்கின்றான். அது யாருக்கு தெரியுமா? உஇத்தத் லில் காபிரீன், காபிர்களுக்கு அந்த நரகம் சொந்தமாக்கப்பட்டிருக்கிறது, தயார் செய்யப்பட்டிருக்கிறது. காபிர்னா யாரு? நாம காபிர நாம என்ன செய்வோம்? முஸ்லிம் அல்லாத ஐம்பது பேரை காபிர் என்று சொல்லுவோம். அப்படி அல்ல. இந்த காபிர் என்கின்ற இந்த வார்த்தை அல்லாஹ் ஏவியவைகளை எடுத்து நடக்க தவறுகின்றவனையும் குறிக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் தரக்க ஸலாத்த ஃபகத் கஃபர், யார் தொழுகையை விட்டானோ அவன் காபிராகி விட்டான். அல்லாஹ் ஹஜ்ஜை பற்றி குர்ஆனிலே சொல்லுகின்றான், வலில்லாஹி அலன்னாசி ஹஜ்ஜுல் பைத்தி மன் இஸ்ததா இலைஹி சபீலா ஃபமன் கஃபர ஃபமன் கஃபர. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், வசதி படைத்த ஒவ்வொருவருக்கும் ஹஜ்ஜு கடமை. ஃபமன் கபர, யார் நிராகரிக்கின்றானோ, அப்ப வசதி இருந்து ஹஜ்ஜுக்கு போகாதவனை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது ஃபமன் கஃபர ஃபஇன்னல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன், யார் நிராகரிக்கின்றாரோ, அப்ப ஹஜ்ஜுடைய கடமைக்கு வசதி இருந்தும் யார் ஹஜ்ஜு கடமையை செய்யலையோ அவரை கஃபர, நிராகரித்தவன் என்ற வார்த்தையில் அல்லாஹ் அங்கே குர்ஆனிலே சொல்லுகிறான். தொழ முடியுமான சக்தி இருந்தும் யார் தொழுகையை புறக்கணிக்கிறானோ விடுகிறானோ, மன் தரக்க ஸலாத்த ஃபகத் கஃபர, அவன் காபிராகி விடுகிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில் ஜகாத்தை மறுத்தவர்களோடு அவர்கள் காபிர்கள் என்ற ஃபத்வாவின் படி ஜகாத் கடமையில் ஒன்றை மறுத்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களோடு எதிர்த்து போர் செய்து பலரை அதிலே கொன்றார்கள். அப்படி என்றால் காபிர் என்பது நாம் எல்லாம் முஸ்லிம், முஸ்லிம் அல்லாத தமிழ், சிங்கள, கிறிஸ்தவ இந்த மக்கள் காபிர் அப்படி அல்ல. முஸ்லிமாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய கடமைகளை நாங்கள் சக்தி இருந்தும் மறுக்கின்ற பொழுது எங்களையும் காபிர் என்கின்ற அந்த வார்த்தை நிச்சயம் சூழ்ந்து கொள்ளும் என்பதில் சந்தேகம் கிடையவே கிடையாது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நரகத்தை உஇத்தத்தில் காபிரீன், காபிர்களுக்கு, மற்றொரு வசனத்திலே முனாஃபிக்கீன்களுக்கு அந்த நரகத்தை தயார் செய்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். காபிருக்கு முனாஃபிக்குக்கும், முனாஃபிக்னா யாரு? பப்ளிக்ல வந்து அல்லாஹ்வை எதிர்க்கிறவன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை எதிர்க்கிறவன், அவனை முனாஃபிக் நம்ம சொல்ல மாட்டோம். யாரு முனாஃபிக்ங்கிறவன்? நயவஞ்சகன். என்ன செய்வான்? நல்லவனை போல இருப்பான், உள்ளுக்கு வேற ஒண்ண மறைச்சிருப்பான். அப்போ காபிர் என்கின்ற வார்த்தை, முனாஃபிக் என்கின்ற வார்த்தை யாரையெல்லாம் சொந்தமாக்கி கொள்ளுகிறதோ அத்தகையவர்களுக்கு அந்த நரகம் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. அதிலும் அல்லாஹ் இன்னொரு இடத்திலே சொல்லுகின்றான், இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன் நார், நரகத்தின் அடித்தட்டிலே நயவஞ்சகர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே நாமெல்லாம் தரமானவர்கள். தமிழ் மக்கள், சிங்கள மக்கள், கிறிஸ்தவ மக்கள் அவர்கள்தான் நரகவாதிகள் என்று ஒரு முஸ்லிம் மமதை கொள்ள வேண்டாம். அல்லாஹ்வுடைய கடமையில் நாங்கள் தவறிழைத்தால், அல்லாஹ்வும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் ஏவியவைகளை எடுத்து நடக்க தவறினால் அல்லது தடுத்தவைகளை தவிர்ந்து கொள்ள தவறினால் எம்மையும் அந்த காபிர் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிராகரித்தவன் என்கின்ற பட்டியலில் உள்வாங்கிக் கொள்ளும் என்பதில் சந்தேகம் கிடையாது. அப்படியானவர்களையும் இந்த நரகம் ஏற்றுக்கொள்ளும். அந்த நரகம் அதற்கு சொந்தமானவர்களாய் அல்லாஹ் அவர்களை ஆக்கிவிடுகிறான். நரகத்தில் ரெண்டு வகையானவர்கள் இருப்பார்கள். இந்த காபிர்கள், முனாஃபிக்குகள், முஷ்ரிக்குகள், இணை வைப்பாளர்கள் எல்லாரும் நரகத்தில் நிரந்தர நரகவாதிகளாக இருப்பார்கள்.
சில அடியார்கள் அவன் தொழுதிருப்பான், நன்மை செஞ்சிருப்பான், அல்லாஹ்வை ஏற்றிருப்பான், நாயகத்தை ஏற்றிருப்பான், ஆனா பாவம் செஞ்சிருப்பான். அல்லாஹு தஆலா தன்னுடைய ரஹமத்து என்கின்ற கருணையால், மகபிரத்து என்கின்ற மன்னிப்பால் அந்த அடியானை மன்னித்து சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான். அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஷஃபாஅத்தை கொண்டு அவன் மன்னிக்கப்பட்டு சொர்க்கம் அனுப்பி அனுப்பப்படுவான். அல்லாஹ்வும் அனுப்பல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பல்ல, ரெண்டிலையும் தவறி ஒரு முஸ்லிம் தவறு இந்த உலகத்தில் செய்திருந்தால் அதற்குரிய தண்டனையை நாளை மறுமையில் பெற்றுவிட்டுத்தான் மீண்டும் சொர்க்கத்துக்குள் நுழைவான். அப்ப இவன் எப்படிப்பட்டவன்? நிரந்தர நரகவாதி இருக்கிறான். அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தவர்கள், காபிர்கள், முனாஃபிக்குகள் நிரந்தர நரகவாதி, அவங்களுக்கு ரிலீஸ் கிடையாது. ஆனால் முஸ்லிமாக இருந்து அல்லாஹ் ரசூலை ஏற்றிருக்கிறான், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று மொழிந்திருக்கிறான், மனதிலே ஈமான் இருக்கிறது, ஆனா பாவம் செஞ்சிருக்கிறான். அல்லாஹ்வுடைய ரஹமத்து மகபிரத்து கருணையால் அவனுக்கு மன்னிப்பு கிடைக்கல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத்தால மன்னிப்பு கிடைக்கல. அப்படியா இருந்தால் இப்படிப்பட்ட அடியார்களை செஞ்ச பாவத்துக்கு நரகத்திலே தண்டனை கொடுக்கப்பட்டு மீண்டும் நரகத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு சொர்க்கத்துக்குள் நுழைவிக்கப்படுவார்கள். ரெண்டு கையும் இருப்பார் இவர். செஞ்ச பாவத்துக்கு முதல்ல நரகத்துக்கு போவார், இரண்டாவது சொர்க்கத்துக்கு வருவார். இதை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற பொழுது, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்ட, அதாவது முஸ்லிமான அடியான் தான் செய்த பாவத்துக்காக நரகத்திலே போடப்பட்டால் அவன் நரகத்தை விட்டு மீண்டும் மன்னிக்கப்பட்டு அந்த பாவத்துக்குரிய தண்டனை கொடுக்கப்பட்டு அந்த நரகத்திலிருந்து மீண்டும் வெளியேற்றப்பட்டு சொர்க்கத்தின் நீரினால் கழுவப்பட்டு சொர்க்கத்துக்குள் மீண்டும் நுழைவிக்கப்படுவான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதுக்கு உதாரணமும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவனை நரகத்துல தண்டிச்சு போட்டு வெளியில எடுக்கிற நேரம் இவன் எப்படி இருப்பானாம் தெரியுமா? ஒரு ஆத்தோரத்தில சுரிக்குள்ளே கிடக்கக்கூடிய ஒரு வித்து, ஒரு வித்து சுரிக்குள் கிடந்தால் எப்படி கருப்பாக கிடக்குமோ அப்படி இவன் நரகத்துக்குள்ளிருந்து வெளியே வருவானாம், கொண்டு வரப்படுவான். சொர்க்கத்தின் நதியில கழுவின உடனே ஒரு ஜாய் மஞ்சள் நிறத்தில் இவன் மாறுவானாம். எப்படி? ஆத்தோரத்திலே ஒரு சுரிக்குள்ளே கிடக்கக்கூடிய ஒரு வித்து, ஒரு மாங்கொட்டையோ அல்லது பிலாக்கொட்டையோ, ஒரு வித்து சுரிக்குள்ளே கருப்பு நிறமாக கிடக்கும். ஆனால் அந்த ஆத்து தண்ணி அதிலே பட்டு விட்டால் அது என்ன செய்யும்? முளைக்கும். முளைக்க கிட்ட வித்து கருப்பு கலர்ல இருந்துச்சு, குருத்து கருத்த கலர்லயா வரும்? இல்ல. வித்து கருப்பு நிறத்தில் கிடந்தாலும் அது முளைக்க தொடங்கினால் மஞ்சள் நிறம் கலந்த வடிவான துளிரோடு குருத்து விட்டு அது முளைக்கும். இது போல கருப்பு வித்தா இருந்தாலும் மஞ்சள் துளிரோட இலை முளைக்குமே, அதுபோல சொர்க்கத்துக்கு கொண்டு போறதுக்கு இந்த நரகத்திலே தண்டிக்கப்பட்ட முஸ்லிம் சொர்க்கத்தின் நீரினால் கழுவப்பட்டால் கருப்பு கலர்ல வந்தவன் இந்த கலருக்கு மாறி போயிடுவான், சொர்க்கத்துக்குள் நுழைவிக்கப்படுவான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த அளவுக்கெல்லாம் நம்ம போயிடக்கூடாது. நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹும்ம அஅதிக்னா மினன் நார், இந்த உலகத்திலே வாழும் பொழுது நரகத்திலிருந்து விடுதலை பெற்ற விடுதலை பெற்ற அடியார்கள் கூட்டத்திலே யா அல்லாஹ் எங்களை ஆக்கி விடுவாயாக. அல்லாஹும்ம ஆத்திக்னா மினன் நார், நரகத்திலிருந்து விடுதலை ஆக்கி விடுவாயாக. வஅத்ஹில்னல் ஜன்னத்தை யா ரப்பல் ஆலமீன். உன்ட ரஹமத்து மகபிரத், உன்னுடைய கருணை, உன்னுடைய மன்னிப்பு, எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஷஃபாஅத், இவைகளின் பொருட்டினால் எங்களை நரகத்தை விட்டு விடுதலையாக்குவாயாக, சொர்க்கத்திலே நுழைவிப்பாயாக எண்ணுகின்ற துஆவை அதிகம் கேட்டு, இந்த கருத்த பிலாக்கோட்டோட சைஸ்ல கலர்ல வர தேவையும் இல்லை, இந்த மஞ்சத்துளிர்ல கலரோட தேவையும் இல்லை, நேரடியாக அந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு சொர்க்கம் நுழைகின்ற பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நமது குடும்பஸ்தவர்களுக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.